வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். 14/1/2025 தை 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். பார்த்தீங்கன்னா 9 மாடு விற்பனை போடுறேன். நோம்பி அன்னைக்கு அதிரடியான விலை குறைப்போட போடுறேன். செனை ரெண்டு இருக்குது போடுறேன் பாருங்கள். எல்லாம் வாங்கி கொண்டு சந்தோஷமாக பாருங்கள். பால் வந்து சொன்ன பால் கண்டிப்பாக கறக்கும். அப்படி கறவை கம்மியாகிற மாடுகள்லாம் 4 நாள் ஒரு வாரம் ஆகு. அந்த மாதிரி தான் மாடு போடுறேன். இப்போ நீங்கள் நம்ம 9 மாடு விற்பனை போடுறேன். பல்லு இளம்புள்ளியும் இருக்குது. அதெல்லாம் எப்படி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இப்போ நம்ம பழைய மாட்டே போடுறேன். இது நம்ம நேற்று போட்டிருந்த மாடு. ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா 26,000 போட்டிருந்தேன். மாடு நல்ல பெருவெட்டு, கறவையெல்லாம் 3 லிட்டர் தாண்டி தான் எனக்கு வரும். இப்போ கறந்த மாடி சூப்பராக கறக்கு பால் எல்லாம் தெளிவான மாடுக்குது. ஃபஸ்ட்டு மாடு இது. மொத்தம் 9 மாடு கணக்கு போடுறவங்களுக்கோசரம் போடுறேன். பல்லு சேர்ந்த மாடுங்க. செனை வந்து உறுதியாக இருக்காது. ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து ரெண்டாவது மாடு. இது காலையில் கறக்காத மாடிங்க. பால் உங்களுக்கு என்ன மோசம் போனாலும் அவங்க 5 5 10 லிட்டருக்கு சொன்னாங்க. நான் சொல்கிறது 4 4 8 லிட்டருக்கு சொல்கிறேன். மாடு பல்லெல்லாம் இளம்புதா கெழுடு அந்த மாதிரி கிடையாது. செனை வந்து உறுதியாக செனை அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இளஞ்சனையாக இருந்தால் இருக்க வாய்ப்பு அதிகம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மாடு அளவு மாடு ரொம்ப பெருவெட்டு இல்லைங்க. மடியெல்லாம் கறந்த வத்திக்கு. ரெண்டாவது மாடு நல்லா கொஞ்சம் 10 இதுக்கு வச்சு கறக்கலாம். நோம்பிக்கு எதுவுமே வாங்கி கொட்டி கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ரெண்டாவது மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா 27,000 தான். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். ரெண்டாவது மாடு. அடுத்து மூணாவது மாடு. இது காரி சட்டை பெருவெட்டுங்க ஓரளவுக்கு சுழி சுத்தமான மாடு. இது பல்லு சேர்ந்த மாடு தானுங்க. ஆனால் வந்து சினையாக இருக்க வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்குது, இல்லைனாலும் செனை உறுதி இல்லை. கறவை உங்களுக்கு 5 5 விடாது. 5 5 வேண்டாடி கூட ஒரு 3 3க்கு 3.5 3. நான் எல்லாமே கம்மியாக தான் சொல்லி இதெல்லாம் சர்வீஸான மாடி பாருங்கள். 5 5 லிட்டர் வரும். நான் இருந்தாலும் நான் சொல்கிறேன் 4 3.5 கணக்கு வச்சுக்கோங்க. மாடு வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு அடுத்து நான் என்னங்கிற சொல்கிறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 27,000 தான். மூணாவது மாடு. எல்லாமே பாருங்க, ரேட்டு ரொம்ப தரமாக போட்டுருக்குறேன். நீங்கள் கொண்டு போய் கறந்தீங்கன்னா சரி, அப்படியே குண்டாவில் உட்காந்தா பைப்பில் அடிச்ச மாதிரி அடிக்கி காம்பு மடி எல்லாம். ஏன்னா நோம்பினால் பிடிச்சி கராய்க்க வேண்டிய நீ அம்மா ஒரு வேலை சொல்லி நீங்கள் ஒரு வேலை சொல்லி இழுத்துட்டு கிடக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் வேலை போடுறேன். மூணாவது மாடு. அடுத்து நாலாவது மாடு. இது கை கறவை தானுங்க. இதெல்லாம் பயிர் இப்போ தான் தண்ணி குடிச்சும் குடிக்காமல் இருக்குதுங்க. இது செனை உறுதி இல்லை. நாலாவது மாடு. ஆனால் கறவை பார்த்தீங்கன்னா நம்ம 4 5க்கு சொல்லியிருக்காங்க. நான் 3 3க்கே சொல்கிறேன். ஒன்றும் விலை கூட்டம் அப்படி நான் பெருசாக போடல. 26,000 நாலாவது மாடு.
நாலாவது மாடு 26,000. அடுத்து வாங்க அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா நாலே பல்லு மாடு, இலசுதான் இருக்குதுங்க. மடி செட்டு பாருங்க. கறவையெல்லாம் உங்களுக்கு 5 நாள் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. 29,000, 4 பல்லு, 10 ஈத்துக்கு வச்சு நீங்கள் இறக்கலாம். மடி தலை குறி எல்லாம் ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு தேவைன்னு இருந்துச்சுன்னா 5 5க்கு வந்துடும். இதுவும் சினையாக இருக்க வாய்ப்பு இருக்குதோ என்னமோ சொல்ல முடியாது. உறுதியான சினை இல்லை. பொங்கல் அன்னைக்கு வீடியோ போடுறேன். கொண்டு 2 3 வாங்கி கொடி கட்டுங்க, நல்லா இருக்குது, தப்பு வராது. ஏதோ ஒரு அரைவாசி பணம் அட்வான்ஸ் போட்டு விட்டிங்கன்னா மீதி மாட்டை இறக்கிட்டு பணத்தை கொடுக்கலாம். 29,000 கொடுங்க தர்றேன். நாலே பல்லு, அஞ்சாவது மாடு. தெளிவாக நீங்கள் எத்தனை மாடு கேட்குறீங்களோ போட்டா அனுப்பிட்டு தான் மாடு ஏற்றுவேன். அடுத்து ஆறாவது மாடு. ஆறாவது மாடு பார்த்தீங்கன்னா கைக்கறவை பால் அளவு மாடு, சின்ன மாடுங்கன்னா ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது, அளவு மாடு. எதை கறவை ஒரு 3 3 அந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். 3 3 வேண்டாம், 2 2.5 2 2.5 எதிர்பார்க்க வேண்டாம், 2 2 கொண்டு போய் கறங்க, விலை கம்மியில் தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 21,000 கொடுங்க. 21,000 தான் அன்னைக்கு போட்ட மாடா இன்னைக்கு போட்ட மாடா அதெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம போடுற மாட்டில் அந்த ஃபஸ்ட்டு போட்ட ஒன்று மாடு தான் பழைய மாடு, இப்போ எல்லாம் புது மாடுக்குது. 21,000 கொடுங்க தர்றேன். சந்தோஷமாக கொண்டு நோம்பி அன்னைக்கு நம்ம மாடுகளை கொடுக்கலாம்னு எனக்கு அவ்வளோ ஆசை. இது எத்தனை மாடு? ஆறாவது மாடு. அடுத்து ஏழாவது மாடு, புளிச்சார மூஞ்சி, நல்லா கறக்கு மாடு. எந்திரி எந்திரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நான் சொல்ல, மாடெல்லாம் தெளிவான மாடு. ஏழாவது மாடு கறவை சொரப்பு அவங்க 5ன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாம். 24 ரூபா விலை. ஆனால் கறவை உங்களுக்கு 3.5 4 சர்வீஸ், 3.5 3.5 வச்சுக்கோங்க. சர்வீஸான ஒரு இன்றைக்கி பார்க்க மாடு ஒரு கோப்பா தெரியும், நாளைக்கு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு கோப்பா தெரியும். மடி செட்டு எல்லாம் பாருங்க. ஏழாவது மாடு 24,000 கொடுங்க. கொண்டு போங்க, கொண்டு போய் கறங்க. நோம்பி அன்னைக்கு கரெக்டாக போடுறேன். பட்டி வரி வால் பணம் போட்டு நீ இன்றைக்கி 1ஆம் தேதியே எங்களுக்கு மாடு ஏற்றோம்னாலும் ஏற்றிக்கலாம். இல்லை எங்களுக்கு நாளைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு கொடுங்கன்னா வாங்கிக்கலாம். 3ஆம் தேதி அன்னைக்கு கொடுங்க எங்களுக்கு ரோகம்னா அடிச்சு போகலாம். உங்களுக்கு எது நல்லதோ அதை செஞ்சுக்குங்க. அடுத்து சென மாடு 2 போடுறேன். இது 5 மாதம் செனை. 2 நேரம் பால் இப்போ கறக்கலாம். நல்லா சர்வீஸானும் உங்களுக்கு என்ன மாதம் போனாலும் 3 லிட்டருக்கு விடாது. சென மாடு தானுங்க, பெரிய பாலை நம்ம உண்டாக்க முடியாதுப்பா. 5 மாதம் செனைக்கு மேலே ஆயிடுச்சு. மாடு நல்லா கால் பதுவான மாடு, தரமான மாடு. உடனே நீங்கள் பக்குவமாக கறக்கலாம். இது எட்டாவது மாடு, 5.5 மாதம் செனை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 33,000. அடுத்து எட்டாவது மாடு பார்த்தீங்கன்னா தங்கமான ஆறு பல்லு கெடேரி, 5.5 மாதம் செனை, நல்லா செம்பூத் சட்டை, கறவை எல்லாம் சூப்பராக கறக்கு. கொண்டு போய் நீங்கள் 10 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். இப்போ கறவையும் இருக்குது. ஒரு 5 மாதம் செனைங்கிறது 4.5 மாதத்துலேருந்து நல்லா வாழை போட்டாட கெடேரி, பெரிய கெடேரி. இதோட விலை 35,000. செனையோட தார 5.5 மாதம் செனை. மொத்தம் 9 மாடு போட்டிருக்கிறேன். தெள்ள தெளிவாக எல்லாம் சொல்லி போட்டிருக்கிறேன். நீங்கள் வீடியோ பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வீடியோ பாருங்க, கசகசன்னு பேசாமல் டக்குன்னு வீடியோ எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த மாடுன்னு சொன்னீங்கன்னா அது உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருந்தால் போட்டால் பார்த்து தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வீடியோவில் பார்த்து மாக்கிற மாடு அஞ்சாம் மாடு ஆறாம் மாடு மொத்தமாக சொல்ல முடியாதுங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் மாடுன்னு சொன்னீங்கன்னா நான் போட்டோ எடுத்து அதில் விலையோடு எழுதி வச்சுருப்பேன். அதை டக்கு டக்குன்னு உங்களுக்கு சொல்லிடுவேன். கொண்டு போய் ரெண்டு மூணு வாங்கி கொண்டு சந்தோஷமாக கறந்து பட்டி வெறி பால் பானை பொங்கிட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Radhakrishnan Farms சார்பாக நன்றி கடந்த வணக்கத்தை அந்த சூரிய பகவானுக்கும் பூமி பகவானுக்கும் நீர் நிலம் நெருப்பு காற்று எல்லாத்துக்கும் நம்மளுக்கு ஒத்துழைச்சி விவசாயம் பெருகி பட்டி வெறி பால் பானை பொங்கட்டும். பொங்கலோ பொங்கல்.